Arivu. சில அறியாமைகள் அல்லாஹ்வுடைய அருள், சில அறியாமைகள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். இதுல என்னன்னா இல்ம் என்பது நம்ம அடிக்கடி அல்லாஹ்ட்ட என்ன துஆ கேட்கிறோம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பிரயோசனம் தராத அறிவை விட்டும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு அறிவில் கொடுக்கப்பட்டது கொஞ்சம் தான். யஸ்அலூனக அனிர் ரூஹ், உயிரை பற்றி கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, உயிரை பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு கொஞ்சம் தான் என்று சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ் தஅலமூன மா அஅலம், நான் அறிந்தவற்றை நீங்கள் அறிந்திருந்தால் லதஹிக்தும் கலீலன் வல பகைத்தும் கஸீரா, நீங்கள் அதிகமாக அழுதிருப்பீர்கள், குறைவாக சிரித்திருப்பீர்கள் என்றார். எனக்குள்ள அறிவு உங்களுக்கு இல்லை என்றான். அல்லாஹ் சொல்றான், எனக்குள்ள அறிவு உங்களுக்கு என்ன இல்லை என்றான். அதே போல நல்ல மக்களுக்குள்ள சில அறிவு, அறிவாளிகளுக்குள்ள சில அறிவு சாதாரண மக்களுக்கு இல்லை. அவரவர்களுக்கு ஏற்ப அந்த அறிவு என்ன செய்து இது வருகிறது. இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, குல்லம இஸ்தாத ரஜுலு இல்மன் இஸ்தாத அலமா, ஒரு மனிதன் எவ்வளவு அறிவை அதிகரித்துக் கொள்கிறானோ அவ்வளவு வேதனையும் அதிகரித்துக் கொள்வான், அவ்வளவு என்ன செய்வான், வலியையும் அதிகரித்துக் கொள்வான். காரணம், விளங்க விளங்க அறிவு வலிக்கத்தான் செய்யும். விளங்க விளங்க என்ன செய்யும், வலிக்கத்தான். நமக்கு வலிக்கிற பல விஷயங்கள் நம்மளோட இருக்கிற நிறைய பேருக்கு வலிக்கல. நீங்க பாருங்க ஃபேமிலியில எப்படி இவன் வலி இல்லாம பழகுறான், இவ்வளவு நடந்து நமக்கு வலிச்சு நம்ம கொதிக்கிறோம். ஆனா நாங்க நல்லா படிச்சு விளங்கி இருக்கிறோம். அவன் சும்மா உள்ளவன், அவனுக்கு வலிக்குது இல்லை. அது அவன் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லிட்டு அதெல்லாம் யோசிக்காது, எப்படித்தான் குடும்பத்துல வரத்தான் செய்யும். நம்ம இவ்வளவு பயான் கேட்டு இவ்வளவு விளங்கி இவ்வளவு அறிவு இருந்து நம்மளால வர முடியாத அந்த புரிதல் இவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா தபியத், அவனுடைய இயல்பில் இருந்து வந்தது. சில அறியாமைகள் பலமாக என்ன செய்யும், அமையும். சில புரிதலின்மைகள் பலமாக என்ன செய்யும், அமையும். அதனால தான் அபு தய்யிப் அல் முத்தனபி சொல்றார், துல் அக்லி யஷ்கா பி அக்லிஹி, சிந்தனை உள்ளவன் அறிவுள்ளவன் தந்த சிந்தனையால் வேதனையில் வீழ்கிறான். எதால வேதனை வீழ்கிறான்டா, சிந்தனையால வேதனை வீழ்கிறான். அன்றாடம் சாதாரண அறிவுகளோட பிள்ளைகள்லாம் பெரிய அறிவாளியாக வரும் நினைக்கக்கூடிய சாதாரண தந்தைமார்கள் இருக்கிறாங்க. அவங்கள பாரு, அன்றாட வேலையை செஞ்சு போட்டு இரவுல ஒன்பது மணி படுத்துன்னு அப்படியே தூங்கிடுவாங்க. அறிவாளிகள் பன்னெண்டு மணி வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு விளங்கிதா, நாளைக்கு என்ன செய்யலாம், நாளன்னைக்கு என்ன செய்யலாம், அதுல விட்டு இதுல ரிமைண்டர் பண்ண, அது பண்ணி இது பண்ணி ஃபுல் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. வேலை சார்ந்ததா இருந்தா ஓரளவு நியாயம், வேலையோடு சம்பந்தப்பட்டதா இருந்தா, கல்வி சம்பந்தப்பட்டதா இருந்தா நியாயம். அதை தாண்டி ஃபியூச்சர் பிளான், அதுக்கு பிறகு என்ன இன்னும், அதாவது இந்த நியர் ஃபியூச்சர் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய இருக்கிற எல்லா ஃபியூச்சர் பிளான், பேர பிள்ளைகிட்ட பிளான் எல்லாம் அவன் யோசிச்சு முடி விடிய ஒன்றும் இல்லை. விடிஞ்ச பிறகு எதுவுமே இல்லாம இருக்கு. எதன் காரணமா வருது? இந்த அந்த அறிவுடைய ஒரு பகுதி உங்களை அப்படி கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வழியை உங்களுக்கு என்ன செய்யும், அதிகப்படுத்தும். அல்லாஹ் என்ன செய்யறான்டா, உங்களுக்கு அந்த வழியை தராமல் இருப்பதற்காக பல விஷயங்களை இந்த உலகத்துல மறைத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா. எமக்கு அதை அந்த வழிகள் வராமல் இருப்பதற்காக அல்லாஹ் தஆலா மறைத்திருக்கிறான். சில அறியாமைகள் ரஹ்மத், சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளாம இருக்கிறது ரஹ்மத். இது இல்முல மட்டுமல்ல, அஹ்லாக்களையும் தான், அஹ்பார்களையும் தான், செய்திகளையும் தான். இது ரஹ்மத் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். இது ரஹ்மத் என்றதை புரியாததுனால உள்ள வேதனை போதாததுக்காக வேண்டி இல்லாத வேதனையெல்லாம் சோசியல் மீடியால எடுத்து பார்த்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறோம்.
உள்ள வேதனைக்கு அழுகணும். ஏன்னா மனிதனுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி எல்லாம் வச்சுக்கிறான், அழுகிறதுக்குன்னு ஒரு அளவு வச்சுக்கிறான். அந்த அளவு தான் நம்ம மனிதன் அழலாம். அதுக்கு பிறகு தீர்ந்துரும். அதுக்கு பிறகு என்னது, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றமா லம் யர்க அலிதம், அதுக்கு பிறகு கண்ணீர் வரலன்றாங்க. அழுது அழுது அதுக்கு மேல கண்ணீர் வரல. இப்ப நமக்கு என்ன செய்தி என்றா, பக்கத்துல ஒரு வீட்டுல மரணம், அழுகை இல்லை. ஆனா டிக்டாக்ல பார்த்து அழுகை, எங்க பூனை அடிபட்டு வண்டியில அதை பார்த்துக்கிட்டு அழுதுட்டு உணர்வு பூர்வமா அழுதுட்டு இப்படிப்பட்ட உயிர்கள். ஆனா அடுத்த வீட்டுல மரணம், அடுத்த வீட்டுல அவனுக்கு அழுகை வருது இல்லை. எனவே இது என்ன விதமான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறான், என்ன விதமான சிந்தனை போக்கில் இருக்கிறான் என்றா, தேவையில்லாத ஒரு உலக உலகம் என்றதே வேதனை தான், உலகம் என்றதே கவலை தான். நிச்சயமாக ஏதோ ஒரு ஊர்ல அநியாயம் நடக்கும், ஏதோ ஊர்ல கஷ்டம் நடந்து கொண்டிருக்கும், ஏதோ ஊர்ல ஒரு வேதனை நடந்து கொண்டிருக்கும், ஏதோ உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கும், நம்முடைய ஊர்ல சுத்தி நடந்து கொண்டிருக்கும். எதை அல்லாஹ் தாலா எங்க கடமையாக்கி இருக்கிறானோ வலிக்கணும், அதுக்காக துடிக்கணும், அதுக்காக சுமக்கணும் என்ற கடமையாக்கிக்கிறானோ அதை செய்யணும். எதை சுண்ணத்தாக்கிக்கிறானோ, எதை சேவையாக்கிக்கிறானோ அதை சுமக்கணும், அதுல நன்மை எடுக்கணும். அதை விட்டுட்டு உலகத்திலுள்ள எல்லா வழியை நீங்க சுமந்தீங்கன்னா ரப்புல் ஆலமீனுடைய ஆற்றல்ல நாங்க இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய ஆற்றல்ல நாம இருக்கிறோம் இல்ல. அல்லாஹ் தாலா தாயை விட இரக்கமானவன். அந்த தாயை விட இரக்கமான தன் அடியார்கள் எப்படியெல்லாம் கொல்லப்படுறான் இழக்கப்படுறான்னு அல்லாஹ் பார்த்துக்க நிற்கிறான். அவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு பொறுமை இருந்தால் அநியாயக்கார விஷயத்தில் அல்லாஹ் தாலா பொறுக்கிறான், எப்படிப்பட்ட அவகாசம் கொடுக்கிறான் என்று அல்லாஹ் தாலா பொறுக்கிறான். அதை நம்மளால சுமக்க முடியாது, அதை நம்மளால சுமக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மறுமையை கொண்டு வாங்க, மறுமையை கொண்டு வாங்கன்றீங்க. அந்த மறுமை இப்ப என் கையில இருந்தது என்று சொன்னா இன்றைக்கே மறுமை வந்துரும். அந்த மறுமை எனது கையில் இருந்தா மறுமை இப்பயே வந்துரும் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா. எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்க அறிவு மிகப்பெரிய அருள், நிஅமத், எனது allahvin பக்கம் நெருக்கி வைக்கக்கூடியது. அதற்கு அடுத்ததாக எமது அன்றாட தொழில் உழைப்புக்கு உதவக்கூடிய, சமூகத்துக்கு சேவைக்கு உதவக்கூடிய அறிவு நிஅமத். ஆனா இதுல அறிவென்ற பெயர்ல எல்லா தகவல் ஆடம்பரங்கள் சொல்றது என்ன, ஃபுஷுவுல் கலம். ரசூலுல்லாஹ் சொன்ன மறுமை நாள் வந்தா பேனை பரவும் பண்ணாங்க, எழுதுகோள் பரவும் பண்ணாங்க. அப்படின்னா என்ன? அதாவது மனிதன்ட்ட தகவல் ஆடம்பரம் ஒன்று ஏற்படும். இந்த தகவல் ஆடம்பரம் மனிதனுக்கு பெரிய ஒரு வேதனை, பெரிய ஒரு அழிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நாங்க அறியவில்லை, அது ரஹ்மத்துக்காகத்தான். நம்ம இந்த டேட்ல இந்த நாள்ல ஆக்சிடென்ட் பட்டு துடி துடிச்சு மௌத்தாகும் அறிவு நமக்கு இருந்ததுன்னு வைங்களேன், வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம நம்மளோட வாழ்க்கை இருக்கு, நீ வந்து இன்னொரு எட்டு மாசம் தான் உயிர் பொழைப்பாய் அப்படி என்று சொன்னதோட மனசை எப்படி மாறிடுறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அறிவை அல்லாஹ் தாலா மறைத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அறிவை அல்லாஹ் தாலா மறைத்து வைத்திருக்கிறான். இது நமக்கு தெரியணும், இது நமக்கு தெரிய வேண்டும். அல்லாஹ் தாலா சில அறிவுகளை மறைத்து வைத்திருப்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைச்சா தந்திருக்கலாம். இப்பதான் மறுமை வரும், இப்பதான் மரணம் வரும், நல்ல முறையில வாழுன்னு தந்திருக்கிறான். ஆனா மனிதன் அறிவு என்ன சொல்லும் தெரியுமா? அதை தந்திருந்தா நான் உருப்படியா இருந்திருப்பேன், நான் ஒழுக்கமா என்ன செஞ்சிருப்பேன் இருந்திருப்பேன். அல்லாஹ் தாலா சொல்றான், வல உருத்து லஆது லிமா நுஹு அன்ஹு. மறுமைக்கு வந்து சொர்க்க நரகத்தை பார்த்த பின்னால திருப்பி உலகத்துக்கு அனுப்பினாலும் பழையதுக்கே அவர்கள் திரும்பி செல்வார்கள். ஏண்டா மனிதன்ட்ட வந்து அந்த வா அந்த மாதிரியான சிந்தனை போக்கு அவனுடைய இயல்போட ஒத்து போற டைம்ல அப்படித்தான் வாழ்வாண்டு அல்லாஹ் தாலா சொல்வதை பார்க்கணும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு இடம். மனிதனுக்கு சில குறைகளை பொறுத்த வரைக்கும் அவைகள் சில அதாவது மறதி என்பது மனிதனுக்கு இயல்பா தந்திக்கிறது. மறக்காம முயற்சி எடுப்பது சிறப்பான குணம். எதுல? படிப்புல, அறிவுல, மற்ற மற்ற விஷயங்கள்ல. மற்றவைகள்ல மறக்க நினைப்பது என்னது? ஒரு சிறப்பான குணம். அது இயல்பா அல்லாஹ் தந்திக்கிறான். ஆனா அதுல மறக்காம ட்ரை பண்றான். அதை இயல்பா அல்லாஹ் தந்திக்கிறான். சில விஷயங்களை மறந்து போறதுக்கு மறக்க கூடாது. சிலர் ஞாபகத்தை எழுதி வச்சுக்கிறாங்க, வணங்கிட்டா கீப்ல போட்டு எழுதி வச்சுக்கிறாங்க, இந்த டேட்ல இது அப்படின்னு நான் எழுதி வச்சுக்க, இந்த பாருங்க அப்படின்றது வணங்கிட்டா இதை மறக்கவே மாட்டேன் ஒரு நாளும் அப்படின்னு. ரசூலுல்லாஹ்ங்கட அளவுக்கு பொறுமை அல்லாஹ் எங்களுக்கு தரலையே அப்படின்னு தந்தா மட்டும் நீ பொறுமையா எழுந்திருவியா? நீக்கிற குணத்தை பார்த்தா அப்படி இல்லை. ஆனா அப்படி பேசக்கூடிய பார்க்கிறோம். மறக்க வேண்டியதை கூட ஞாபகம் போட்டு என்ன செய்யறாங்க, வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு மிக முக்கியமான பகுதி. அறிவுடைய பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி.